siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்ருக்க சீதா யோசிக்கிறாங்க, அக்கா கிட்ட இருந்து இனி எந்த விதமான பணமும் வாங்கக்கூடாது, நம்ம ஃபேமிலியை நம்மளே பார்த்துக்கணும்னு யோசனை பண்ணோம். ஆனால் இப்போ எனக்கு வரக்கூடிய சம்பளத்துல இருந்து அந்த ரோஹிணியால் பாதி சம்பளத்தை வேறு தான் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு இருக்கிற நிறையா கடன்கள் வேறு இருக்குது, நம்மளால் குடும்பத்தை பார்த்துக்க முடியுமான்னு தெரியலையே. அடுத்த மாதமாவது முழு சம்பளத்தையும் தருவாங்களா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. இந்த ரோஹிணியோட விஷயத்தில் தலையிட்டதால தான் இப்போ எனக்கு சம்பளம் பாதியாக இல்லாமல் போனது மட்டும் இல்லாமல் இந்த மீனாக்காவுக்கும் என்னால் தான் பிரச்சனை வந்துருச்சு வீட்டில். அதனால் இனி எதை பற்றியும் யோசிக்காமல் என்னுடைய வேலையை ஒழுங்காக பார்த்தா மட்டும்தான் நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தால் அம்மாவை வீட்டில் வச்சு நல்லபடியாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க சீதா. எங்கள் வீட்டில் முத்துவுக்கும் மீனாவுக்கும் பெரிய பிரச்சனை போயிட்டே இருக்கிறதுனால இதை பார்த்து ரோஹிணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த முத்துவும் மீனாவும் இப்படி பேசிக்காம எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இடையில பிரச்சனை வந்தால் என் வழிக்கு வரவே மாட்டாங்க. ஏற்கனவே அம்மாவையும் கிருஷியும் சீக்கிரமாக ஊருக்கு கூட்டிகிட்டு வரணும், என் கூடயே வச்சு பார்த்துக்கணும்னு வீடெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். சீக்கிரமாக அட்வான்ஸை கொடுத்து யார் கண்ணிலையும் படாமல் கிருஷையும் அம்மாவையும் நம்ம கூடயே வச்சு பார்த்துக்கணும். நான் அங்கே அட்வான்ஸ் கொடுக்குற அந்த வீட்டிலையே அவங்க ரெண்டு பேரையும் வச்சு நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எப்பயுமே இந்த மீனாவும் முத்துவும் என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும்னு நினப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு இடையில பெரிய பிரச்சனை வந்துருச்சு, இப்படியே இருந்தால் தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த மீனா மூலமாகவோ இல்லை முத்து மூலமாகவோ என்னை பற்றின உண்மை வெளியில் வராமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே ரோஹிணி வீட்டுக்காக எப்படியாவது 1,00,000 ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணணும், மனோஜ் கிட்ட ஏதாவது பொய் சொல்லி தான் இந்த பணத்தை வாங்கி ஆகணும், மனோஜுக்காக நம்ம என்னெல்லாம் செஞ்சுருக்கோம், மனோஜ் நான் கேட்டால் பணத்தை தராமையா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி வீட்டுக்கு வந்த உடனே மனோஜ் கிட்ட எப்படியாவது பணத்தை வாங்கி அம்மாவுக்காக பார்த்து வச்சிருக்கு அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே மனோஜ் வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னைக்கு நம்மளுடைய கடையில் நிறைய கஸ்டமர் வந்ததால் நல்ல லாபம் பார்த்தாச்சு, நிற்க கூட நேரமே இல்லாமல் அங்கே நல்லா வேலை பார்த்ததால தான் இவ்வளோ டயர்டாக இருக்குது போலன்னு சொல்லி அங்கே டயர்டாக இருக்கிறதுனால ரெஸ்ட் எடுக்க போகலான்னு சொல்லி நினைக்கிறாரு. அந்த சமயம் அங்கே போன ரோஹிணி, என்ன மனோஜ் ரொம்ப டயர்டாக இருக்கா, நான் வேணா உனக்கு காஃபியெல்லாம் போட்டுட்டு கொண்டு வந்து கொடுக்கட்டுமான்னு கேட்க, அதுக்குடனே மனோஜும், என்ன ரோஹிணி புதுசாக இருக்குது, நான் வீட்டுக்கு டயர்டாக வந்தால் கூட என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டேன், எங்கள் அம்மா தானே எப்பயுமே ஜூஸு காஃபின்னு போட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க, ஆமாம் என்ன விஷயம் இப்போ காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து தரேன்னு சொல்கிறியே அப்படின்னு கேட்க, இல்லை மனோஜ் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், அதனால தான் வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. அதுக்குடனே மனோஜும், என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன தயக்கம், அதுக்காக தான் காஃபியெல்லாம் போட்டுட்டு வரேன்னு சொன்னியாங்கோ, ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குடனே ரோஹிணியும், எனக்கு ரொம்ப சீக்கிரமாக ஒரு 1,00,000 ரூபா பணம் வேணும், அது மட்டும் இல்லாமல் ஏன் எதுக்குன்னெலாம் கேட்காத, உனக்கே தெரியும் பார்லரில் நிறைய திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குன்னுட்டு, இருந்த பணத்தெல்லாம் நம்ம வீட்டுக்காகவே நான் பயன்படுத்திட்டேன், இப்போ எனக்கு உடனடியாக 1,00,000 ரூபா பணம் வேணும், உன்கிட்ட மட்டும்தான் என்னால் கேட்க முடியும், அந்த பணத்தை தரியா? அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம ஜீவா கிட்டேருந்து வாங்கின பணத்தில் வேற மீதி பணம் இருக்குல்ல, அதுலேருந்து நான் வேணா 1,00,000 ரூபா பணம் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. இப்படி ரோஹிணி திடீர்னு 1,00,000 ரூபா பணம் கேட்ட உடனே ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு மனோஜ். என்ன ரோஹிணி சொல்கிற, இங்கே வீட்டுக்குன்னு நீ என்ன அவ்வளோ பணமாக செலவு பண்ணியிருக்க, அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே நீ பணத்தை வச்சிருப்பியே, என்கிட்ட பணமே கேட்க மாட்டே, அப்படி இருக்கும்போது அது என்ன பெரிய திங்ஸ் வாங்கணுன்னுட்டு உனக்கு 1 லட்ச ரூபா செலவு இருக்குது, என்கிட்ட இப்போ அவ்வளோ பணம்லாம் இல்லை ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே ரோஹிணியும், என் மனோஜ் உனக்கு உதவின்னு கேட்கும்போது நான் யார்கிட்டயாவது கடனாவது வாங்கி அந்த பணத்தெல்லாம் கொடுக்குறேன்ல, நீ அங்கே இங்கேன்னு கடன் வாங்கினா கூட அந்த கடனை எல்லாத்தையுமே நான் தான் கொடுக்குறேன். ஏன் மொட்டைக்கிட்ட கடன் வாங்கினியே, அப்போ கூட யார்கிட்டையும் கேட்காம அந்த பணத்தெல்லாம் நான் தானே கொடுத்தேன். இப்படி எல்லா உதவியும் நான் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு ஒரு உதவி வேணும்னு கேட்டால் நீ செய்ய மாட்டியா மனோஜ்? எனக்கு தெரியாது, எனக்கு 1 லட்ச ரூபா பணம் வேணும், உன்கிட்ட இல்லை, அக்கௌண்ட்டில் பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, யார்கிட்டயாவது கடனாவது வாங்கி கொடு, ஆனால் எனக்கு அந்த பணம் வேணும் மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. அதுக்கு மனோஜும், நீ இப்படி உடனே பணத்தை கேட்டால் என்னால் எப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும் ரோஹிணின்னு சொல்ல, அதுக்கு இங்கே ரோஹிணி வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மனோஜ், அந்த ஜீவா கிட்ட இருந்து மொத்தமாக 30 லட்ச ரூபா பணம் வாங்கணும், அதுலேருந்து வந்த பணத்தை கூட நம்ம உன் கடையோட ஓப்பன் பண்ணுறதுக்காக தான், உனக்குன்னு ஒரு புது கடை இருக்கணும், நீ கடையோட ஓனராக இருக்கணும்னுட்டு ஆசைப்பட்டு அந்த பணத்தை பயன்படுத்தணும். மீதி எல்லா பணத்தையுமே உனக்காக தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஏன் கடையில் வந்து ஏமாற்றிட்டு போனாங்களே வந்தவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து தானே பணத்தை எடுத்து கொடுத்த. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனாவோட நகையை யாருக்குமே தெரியாமல் அடகு வச்சதுக்கு கூட அதுலேருந்து தான் 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்து கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது எல்லா பணமும் நீ செஞ்ச ஒவ்வொரு செயலால் தான் பணம் இப்படி செலவாயிட்டே இருக்குது, என்னாலலாம் ஒன்றுமே ஆகலை. அது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட 1 லட்ச ரூபா பணம் உண்மையாகவே இல்லையா? அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஜீவா கொடுத்த பணத்துலேருந்து மீதி பணம் இருக்குதுல்ல, அதுலேருந்து நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லும்போது இங்கே மனோஜுக்கு வேறு வழி இல்லை, வேறு எதுவுமே பேச முடியல. உடனே மனோஜும், சரி நீ இப்படியே பேசிட்டு போனால் அப்புறம் நம்மளுக்கு இடையில இந்த மீனா முத்து மாதிரியே பிரச்சனை வந்துடும். இப்போ என்ன உனக்கு 1 லட்ச ரூபா தானே அக்கௌண்ட்டில் ஏற்கனவே அவ்வளோதான் ரோஹிணி பணம் இருக்குது, அதனால தான் அதை உன்கிட்ட கொடுக்கணுமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன், பரவாயில்ல அதை நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி இங்கே ஜீவா கொடுத்த பணத்தில் அங்கே 1 லட்ச ரூபா பணம் இருக்கிறதுனால அந்த பணத்தை எடுத்து ரோஹிணி கிட்ட வந்து கொடுக்கறதா ஒத்துக்கிறாரு மனோஜ். மனோஜ் பணத்தை கொடுக்க ஒத்துக்கிட்டதால ரோஹிணி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்தை எங்கே போய் கேட்கன்னு நினச்சேன், இங்கே மனோஜ் மட்டும் பணம் தரலன்னா மறுபடியும் சிட்டிக்கிட்ட தான் போய் கடனாக வாங்கணுமோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வழியாக பணத்தை ஏற்பாடு பண்ணியாச்சு. எப்படியாவது வீட்டு ஓனர்கிட்ட போய் 1 லட்ச ரூபா பணமும் கொடுத்துட்டு நம்ம அம்மாவையும் கிருஷையும் யாருக்கும் தெரியாமல் இங்கே கூட்டிகிட்டு வர வேண்டியதான். கிருஷ்ணனை பார்க்கணுன்னு ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தான். கிருஷும் இங்கே கூடவே இருந்துட்டான்னா நானும் அடிக்கடி போய் என் அம்மாவையும் கிருஷையும் நல்லபடியாக பார்த்துக்க முடியும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க ரோஹிணி. முத்துவும் இங்கே தேவையில்லாமல் இங்கே மீனா கிட்ட பணத்தை கேட்டு பிரச்சனை பண்ணதால் இனி முத்துக்கிட்ட பேசவே கூடாது. நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு மாடியில் ரூம் கட்டணும்னு சொல்லி பணத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வந்தோம். என்ன புரிஞ்சிக்காம தன்னுடைய ஃப்ரெண்டு தான் முக்கியம்னு சொல்லிட்டு என் பேச்சை மீறி இருந்த பணம் எல்லாத்தையுமே கொண்டு போய் தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டாரு. பணத்தோட அருமை இன்னும் முத்துவுக்கு தெரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லி வருத்தத்தில் இருந்த மீனா முத்துக்கிட்ட பேசாமல் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே முத்து என்னடானா, இந்த பணத்தை எடுத்து பயன்படுத்த எனக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி இந்த பணத்தில் என்னுடைய உழைப்பும் இருக்குது, நானும் உழைச்சி சம்பாத்தியம் பண்ண இந்த பணத்தை தான் வந்து நான் வந்து உண்டியலில் சேர்த்து வச்சுருக்கேன், இந்த பணத்தை நீங்கள் எடுக்கவே கூடாதுன்னு எல்லார் முன்னாடியும் மீனா தன்னுடைய பணத்தை பிரித்து பேசி இப்படி எனக்கும் மீனாவுக்கும் எந்த ஒரு உறவும் இல்லாத மாதிரியில பேசிட்டான்னு சொல்லி மீனா மேலே உள்ள வருத்தத்தில் இங்கே ரெண்டு பேருமே ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசாமல் அவங்களுடைய வேலையை பார்த்துட்ருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க அண்ணாமலை, என்ன இந்த முத்துவும் மீனாவும் நல்லபடியாக சந்தோஷமாக இருந்தால் அப்படி சந்தோஷப்பட்டுட்ருக்காங்க, இப்படி பேசாமல் இருந்தாங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்காம மீனா சமைச்ச சாப்பாடையும் சாப்பிடாம இந்த முத்து இவ்வளோ கோவப்பட்டுட்ருக்கான். ஆனால் மீனா பக்கம் தானே எல்லா நியாயமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது முத்து தான் மீனாவை புரிஞ்சிக்காம இப்படி தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்கான். முத்துவுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அண்ணாமலை. இங்கே மீனாவும் முத்துவும் பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு விஜயை எப்போ பார்த்தாலும் மீனாவை ஒரு மாதிரி ஏளனமாக பேசுகிறாங்க. ஏண்டி மீனா, அந்த முத்து இருக்கிற சப்போர்ட்டில் என்னம்மா பேச்சு பேசிகிட்டு இருந்த, எவ்வளோ திமிரில் ஆடிட்டு இருந்த, இப்போ பார்த்தியா உன் வீட்டுக்காரன் நீ சமைச்சு வச்ச சாப்பாடையும் சாப்பிட மாட்டேன்னுட்டு உன்கிட்ட பேசாமல் இப்படி இருக்கான். இப்போ தாண்டி எனக்கு நிம்மதியாக இருக்குது. முத்து சப்போர்ட் பண்ணி உனக்கு உறுதுணையாக இருந்தா நீ யார் என்ன எதுனே பார்க்காம எப்படிலாம் எதிர்த்து பேசுவ, இப்படி இருந்தாதான் சரிப்பட்டு வருவ. ஒழுங்கா வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு வெளியில் போய் வேலைக்கெல்லாம் போகாமல் இரு, அப்போ தான் உனக்கும் அந்த முத்துவுக்கும் இடையில பிரச்சனை வராது. ஏதோ புருஷனு கூட பார்க்காம என் சம்பாத்தியத்தில் உள்ள பணத்தை எப்படி இருப்பீங்கன்னு மீனா முத்துவையே கேள்வி கேட்குறல, நீ அவ்வளோ வளர்ந்துட்ட, நீ நல்லா சம்பாதிக்கணும்னு என் பையன் முத்து தான் ஆசைப்பட்டான், ஆனால் இப்போ அவன்கிட்டயே கணக்கு வழக்கெல்லாம் கேட்குறியா அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவை ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க மனோஜும், பார்த்தீங்களாம்மா எனக்கும் ரோஹிணிக்கு இடையில என்றைக்கும் பிரச்சனைன்னு வந்ததே இல்லை, அப்படியே வந்தாலும் நாங்களே பேசி சுமூகமாக சமாதானமாயிருவோம். இப்படி எல்லார் முன்னாடியும் பிரச்சனையை பெருசாக்கி ஒருத்தரை ஒருத்தர் வந்து மதிக்காமல் பேசிக்கிட்டதே கிடையாது. ஆனால் இந்த முத்துவும் மீனாவும் படிக்காதவங்க இல்லம்மா, அதான் இப்படி நடந்துக்கிறாங்க. அவங்களுக்குன்னு பெருசாக சம்பாத்தியமும் இல்லை. அதனால தான் மீனா வந்து தான் பணத்தை முத்து எடுத்த உடனே அவளால் தாங்க முடியாமல் ரொம்பவே திட்டிடா போல அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவும் மீனாவும் படிக்காதவங்க, சரியான தொழில் வசதி இல்லாதவங்க, அதனால் அவங்களால சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்லி பேசுனது மட்டும் இல்லாமல் உடனே எங்கள் மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட சொல்கிறாரு, ரோஹிணி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், நம்ம படிப்புக்கேற்ற நல்ல வேலை பார்க்குறோம், அதிகமாக சம்பாதிக்கிறோம், இவங்க பக்கத்துலலாம் நிற்கணும் இல்லை இப்படி இவங்க கூடலாம் இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இன்னும் கொஞ்ச நாளையில் நம்மளுடைய பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆனதுக்கப்புறமா நம்ம தனியாக வீடெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ரோஹிணியை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கண்கலங்கி போய் நிற்கிறாங்க மீனா. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கிச்சனில் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க மீனா. அந்த சமயம் அண்ணாமலை மெதுவாக போகிறாரு. இங்கே மீனாவும் முத்து பேசின பேச்சாலையும் இங்கே முத்துவால் தான் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லி இங்கே நினச்சிக்கிட்டு அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன அண்ணாமலை மீனாவை பார்த்துட்டு, ஏம்மா மீனா இவ்வளோ வருத்தப்பட்டுட்ருக்க, முத்துவை பற்றி உனக்கு தெரியாதா? அவன் ஒரு குழந்த மாதிரி, இப்போ உன்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு உன் மனசை வேதனைப்படுத்திட்டு போகிறான்னா அவனும் கண்டிப்பாக உன்னை பற்றியே தான் யோசனை பண்ணிகிட்டு இருப்பான். கண்டிப்பாக திரும்பி வந்து உன்னை சமாதானப்படுத்துவான், உன்கிட்ட நல்லபடியாக பேசுவான், எதை பற்றியும் கவலைப்படாத.
நீயும் முத்துவும் பேசாமல் இருக்கிறதுனால இங்கே ரோஹிணியாக இருக்கட்டும் விஜயாவாக இருக்கட்டும் அதில் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு பார்த்தல. அவங்க பேசுறதுலேருந்தே நம்மளுக்கு தெரியுதுல்லம்மா. அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே பாருமா. இங்கே எப்படியும் முத்து வந்து திருந்திடுவான். அப்படி அவன் திருந்தலைன்னு வையேன், நானே பேசி அவனை திருந்த வைப்பேன். ஏன்னா உன்னை மாதிரி ஒரு நல்ல மருமக எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி தான் முத்துவுக்கு நீ ஒரு நல்ல மனைவியாக இருந்திருக்க. அதை புரிஞ்சிக்காம இப்படி முத்து நடந்துக்கிறானே நினைக்கும் போது எனக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. கண்டிப்பாக அவன்கிட்ட பேசி புரிய வைப்பேன். நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்த மீனாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. இங்கே முத்துவும் மீனா சமைச்சதால சாப்பிடாம மாடியில் போய் உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்காரு. நாம் என்னவோ ஃப்ரெண்டு கேட்டான்னு சொல்லிட்டு பணத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டோம். ஆனால் இப்போ மாடியில் ரூம் கட்ட முடியாது, மறுபடியும் இப்படியே தான் படுக்கணும் போலையே. மீனா பேசுனதுலையும் தப்பு இல்லை, ஆனாலும் பணத்தை பற்றி இப்படி என் பணமும் அதில் இருக்குன்னு சொல்லி என்னையும் அவளையும் பிரித்து பேசின மாதிரில பேசிட்டான்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அங்கே போன அண்ணாமலை முத்துவுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. டே முத்து, நீ செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. என்னதான் இருந்தாலும் மீனாவால் தான் நீ இப்போ இந்த நல்ல நிலமையில இருக்க. உனக்கு கார் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே தனக்கு வந்து அந்த ஆர்டர் பணத்தை கூட தனக்குன்னு செலவு செய்யாமல் மீனா உனக்காக காரெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா. அப்படி உனக்கு எல்லா விஷயத்துலையும் பக்கபலமாக இருக்கிற மீனாவை புரிஞ்சுக்காம இப்படியே அவகிட்ட கோவப்படுறது, நீ மீனாவை ஒழுங்காக நடத்தாமல் மீனா கிட்ட பேசாமல் இப்படி அடம் பிடிக்கிறதால உன் அம்மாவாக இருக்கட்டும் மனோஜ் ரோஹிணின்னு எல்லாருமே மீனாவை எவ்வளோ ஏளனமாக பேசுகிறாங்க தெரியுமா? மீனாவுக்கு எப்பயுமே நீ சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் வீட்டில் உள்ள எல்லாரும் மீனாவுக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. நீ கொஞ்சம் மீனாவை விட்டு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், மற்ற எல்லாருமே அவளை ரொம்பவே பேசி அவமானப்படுத்திடுவாங்கடா. மீனா அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு நானும் விட மாட்டேன், நீயும் அதை விரும்பக்கூடாது. உன் மனைவியை நீ எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. உனக்கு பெரிய பிரச்சனையே இருந்தாலும் தனியாக கூட்டிகிட்டு போய் தன்மையாக அவகிட்ட பேசி ரெண்டு பேரும் சமாதானமாக பாருங்க. இப்படி எப்போ பார்த்தாலும் வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் மீனாவை அவமானப்படுத்தி அள வைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு முத்து. ஒரு அப்பாவாக இருந்து நான் உனக்கு சொல்கிறேன், ஏதோ நான் இருக்கிறேன், இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் நான் ஒரு நாள் இல்லாமல் போயிட்டேன்னு வையேன், அப்போ தான் மீனாவோட அருமையும் உனக்கு புரிய வரும், இந்த அப்பாவோட அருமையும் உனக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே முத்து கண் கலங்கிக்கிட்டு, என்னப்பா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நீங்கள் சொல்லி நான் ஏதாவது செய்யாமல் இருந்திருக்கேனா? நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்ப்பா. நான் பண்ணது தப்புன்னு எனக்கே தெரியும். ஆனாலும் மீனா பேசுனது தான்ப்பா எனக்கு பிடிக்கல, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லைப்பா. மீனா மேலெல்லாம் கோவம் இல்லை, நான் எப்பயும் போல் மீனா கிட்ட பேசிடுறேன்ப்பா. நான் இனி அப்படி பண்ணவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி இங்கே அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகிறாரு முத்து. அதுக்கு அண்ணாமலையும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் பத்தாது, உன்னால் அவமானப்பட்டு நிற்கிறா பாரு மீனா, அவகிட்ட போய் மன்னிப்பு கேளு, எப்பயும் போல் அவகிட்ட சகஜமாக பழகுடா. எதுக்கெடுத்தாலும் வெளியில் உன் ஃப்ரெண்ட்ஸ்க்காக சப்போர்ட் பண்ணி நிற்கிற நீ இங்கே மீனாவுக்காகவும் கொஞ்சம் பேச வேண்டாமா? நீ எப்பயுமே மீனாவுக்கு பக்கபலமாக இருக்கணும், புரியுதா இல்லையா? மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கானா அதுக்கு காரணமாக இருந்தது நான். அப்படி இருக்கும்போது என்னால் இந்த வீட்டுக்கு வந்த மருமக இப்படி கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. இனியாவது மீனா கூட நல்லா சேர்ந்து வாழு, இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை இறங்கி போயிடுறாரு தன்னுடைய ரூமுக்கு. இங்கே மீனா சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்காங்க. எப்பயுமே என்னுடைய வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக போகும்னு பார்த்தா இடையில இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நானும் அவரும் பேசாமல் இருக்கோம், என்னதான் செய்கிறதுன்னு ஒன்றுமே தெரியலையேன்னு முத்து தங்கிட்ட பேசாமல் இருக்கிறதால வருத்தப்பட்டு சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே அண்ணாமலை முத்துவுக்கு அறிவுரை சொன்னதால் இதுக்கு மேலேயும் மீனா கிட்ட பேசாமல் இருந்தால் பாவம் மீனா என்னால் எல்லாரும் முன்னாடியுமே அவமானப்பட்டு நிற்க வேண்டியதால இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே கீழே போய் பார்க்குறாரு. மீனா சாப்பிடாம ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்த உடனே இங்கே முத்துவும் சாரி மீனா அப்படின்னு சொல்ல இங்கே மீனா ரொம்ப அழுகுறாங்க. நீங்கள் எதுக்கு சாரி கேட்குறீங்க? நீங்கள் எது செஞ்சாலும் கரெக்டுன்னு தானே உங்களுக்கு தோணும். அப்புறம் நான் பண்ணுற எல்லாமே தப்புன்னு தோண போய் தானே என்கிட்ட பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா, நீ பேசுனது தான் எனக்கு பிடிக்கல, மற்றபடி நீ சொன்னது எல்லாமே சரிதான். என் ஃப்ரெண்டு அழுத உடனே என்னால் தாங்க முடியல மீனா, அதனால தான் பணத்தை கொண்டு போய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் ஃப்ரெண்டு அழுகிறது உங்களால் தாங்க முடியலன்னா நான் இவ்வளோ நேரம் அழுதுட்ருக்கேன். உங்கள் அம்மாவும் அந்த ரோஹிணி என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? உன்னுடைய வீட்டுக்காரன் இப்படி தான், அவரை நம்பவே நம்பாத. அது மட்டும் இல்லாமல் அவன் உன்னை என்றைக்குமே நல்லா வாழ வைக்க மாட்டான். நீங்கள் கண்டிப்பாக மாடியில் ரூம் கட்ட போகிறதே இல்லைன்னுட்டு எப்படியெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? அப்போ நான் அழுகிறது உங்களுக்கு தெரியவே இல்லையான்னு கேட்க உடனே இங்கே முத்துவும் சாரி மீனா, இனிமேல் நான் அப்படி பண்ணவே மாட்டேன், என்னை மன்னிச்சிரு மீனா, நான் பண்ணது தப்பு தான், ஆனாலும் எப்படியாவது அந்த பணத்தை நான் சம்பாத்தியம் பண்ணி கொடுத்துருவேன், நம்ம கண்டிப்பாக மாடியில் ரூம் கட்டுவோம் மீனா, அதுக்காக நீ இதை பற்றி பெருசாலாம் எடுத்துக்காதன்னு சொல்லி மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பிடாம இருந்த மீனாவுக்கு இங்கே சாப்பாடெல்லாம் போட்டுட்டு வந்து முத்துவே ஊட்டி விடுறாரு. வேண்டாம் மீனா, என்னால் நீ சாப்பிடாம இருக்காத, எனக்காக நீ என்னெல்லாம் செஞ்சுருக்க, உன் மனசை போய் நான் இப்படி புரிஞ்சுக்காம வேதனைப்படுத்திட்டேனேன்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே முத்து அழுதுகிட்டே மீனாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட ரெண்டு பேருக்கு இடையில இருந்த பிரச்சனை அதோட முடியுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் எப்பயும் போல் ரொம்ப சந்தோஷமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே காலையில் மீனாவும் முத்துவுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்க இதை பார்த்த உடனே விஜயா நினைக்கிறாங்க, என்ன இந்த முத்து மீனா சமைச்சா சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் இவன் என்னவோ அந்த முத்துவுக்கு பிடிச்ச மாதிரிலாம் சாப்பாடு செஞ்சு வைக்கிறாளேன்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே முத்துவும் சந்தோஷமாக மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வந்து மீனா சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்றாரு. இதை பார்த்த உடனே ரோஹிணி, மனோஜ், விஜயான்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. நேற்று ராத்திரி வரைக்கும் பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தது, அதுக்குள்ளே ரெண்டு பேரும் இப்படி சமரசமாயிட்டாங்களா, இவ்வளோ நல்லா இவன் பேசிகிட்டு இருக்கானே மீனா கிட்டன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்குடனே அண்ணாமலை, நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிங்க, அவங்களுக்கு இடையில பெரிய பிரச்சனை வந்துருச்சு, ரெண்டு பேரும் பேசாமல் இப்படியே பிரிஞ்சிருவாங்கன்னுலாம் நினச்சிங்கல்ல, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரச்சனை வர்றது சகஜம். ஆனால் முத்துவும் மீனாவும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம எப்பயுமே இப்படி தான் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ஒரு நல்ல தம்பதினா இப்படி தான் இருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல இங்கே ரோஹிணி விஜயாலாம் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி வீட்டில் சாப்பிட்டுட்டு அங்கே பார்லருக்கு கிளம்புற ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை பார்க்க பார்லருக்கு போகிறாங்க.
அங்கே போகும்போதே தன்னுடைய ஃப்ரெண்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வித்யா, நீ சீக்கிரமாக கிளம்பி வா, பார்லரில் வேலையை முடிச்சுட்டு இங்கே மனோஜ் கிட்டேருந்து 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டேன். அட்வான்ஸை கொடுத்த உடனே நான் ஊருக்கு போய் என்னுடைய அம்மாவையும் பையன் கிருஷியும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்ல, நானும் என்னுடைய வேலையை முடிச்சுட்டு சொன்ன மாதிரியே வந்துடுறேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க வித்யாவும். பார்லருக்கு போன ரோஹிணி தன்னுடைய வேலையை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வித்யாவையும் கூட்டிகிட்டு அங்கே வீட்டு ஓனரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே தன்னுடைய அம்மாவுக்காகவும் கிருஷுக்காகவும் ஏற்கனவே வீடு பார்த்து வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டு ஓனர்கிட்ட போயிட்டு, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம், நாளைக்கே என்னுடைய அம்மா பையன் எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்துடுறோம் சார் அப்படின்னு சொல்ல, சரிம்மா உங்களை நம்பி தான் வீடு தரோம், ஏதோ புருஷன் துபாயில் இருக்காரு மலேசியாவில் இருக்காருன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களால் எந்த விதமான பிரச்சனையும் வரவே கூடாதுமா, உங்களை பார்த்தா நல்லா படித்தவங்களா தெரியுறீங்க, அதனால தான் இந்த வீடை தரேன்னு சொல்லிட்டு ரோஹிணி கொடுத்த அட்வான்ஸை வாங்கிக்கிட்டு இந்த வீடையும் ரோஹிணிக்கு கொடுத்துட்றாங்க. ரோஹிணிக்கு உண்மையாகவே புருஷன் இங்கே இல்லை, அவர் துபாயில் இருக்காருன்னு சொன்னதை நம்பிக்கிட்டு தான் வீடை கொடுக்குறாரு ஓனர். இங்கே ரோஹிணியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ நிறைய இடத்துல வீடை பார்த்தோம், ஒன்றுமே செட் ஆகலை, இப்போ இந்த வீடு நல்லபடியாக கிடச்சிருச்சு, எதிர்பார்த்த மாதிரியே வீடும் நல்லா இருக்குது, அம்மாவும் கிருஷும் இங்கே வந்துட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இருக்காது, எப்படியும் அவங்கள ரொம்ப பக்கத்துலேயும் வச்சு பார்த்துக்க முடியாது, மீனாவுக்கும் முத்துவுக்கும் இந்த உண்மை தெரிஞ்சால் மறுபடியும் கிருஷ் இங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருவாங்க, அதனால தான் இவ்வளோ தூரமாக தள்ளி இவங்களை வந்து வீடு பார்த்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ரோஹிணி. அடுத்த நாள் எப்பயும் போல் ரோஹிணி வேலைக்கு கிளம்புறாங்க. ஆனால் பார்லரில் லீவ் சொல்லிட்டு இங்கே தனக்கு வெளியில் வேலை இருக்குன்னு விஜயா கிட்டேயும் போய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அம்மாவை பார்க்கறதுக்காக பக்கத்தூர் வரைக்கும் போகணுன்னு சொன்னால் விடவா போகிறாங்க, என்னை பற்றின உண்மையும் தெரிஞ்சிருமேன்னு சொல்லிட்டு விஜயா கிட்டேயும் மனோஜ் கிட்டேயும் பொய் சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவையும் கிருஷையும் ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக கிளம்பி போகிறாங்க ரோஹிணி. அங்கே பக்கத்து ஊருக்கு போகும்போதே ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. அம்மா இப்போ நீ பரவாயில்லல்ல, நான் கேபெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேம்மா, நீ முதல்ல சீக்கிரமாக ரெடியாரு, நம்ம வந்ததுக்கப்புறமா பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்டலாம் எந்த விஷயத்தையுமே சொல்ல வேண்டாம், அப்படியே கிளம்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் வீடை பூட்டினா மட்டும் போதுமா, போட்டது போட்டபடியே அப்படியே கிடக்கட்டும், அப்புறமா வந்து பார்த்துக்கலாமா. நீயும் கிருஷும் முதல்ல அங்கேருந்து கிளம்புனா அதுவே எனக்கு போதும், வீடெல்லாம் பார்த்துட்டேன், ஸ்கூலும் பார்த்துட்டேம்மா, எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீயும் கிருஷும் பக்கத்தில் இருந்தால் எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அடிக்கடி உன்னை வந்து பார்க்க முடியாமல் வேற இருக்குமா, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, சரிடி நீ வரும்போது நாங்கள் எல்லாரும் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோஹிணியோட அம்மாவும். இங்கே ரோஹிணி அவங்க அம்மாவையும் கிருஷையும் ஒரு வழியாக யாருக்குமே தெரியாமல் இவங்க இங்கே வாடகைக்கு வீடு பார்த்து வச்சுருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் ஒன்று எனக்கு ஃபோன் பண்ணு, இல்லைனா வித்யாவுக்கு ஃபோன் பண்ணு, நாங்கள் பக்கத்துலேயே இருக்கிறதுனால உடனே வந்துடுவோமா, நீ எதுக்குமே பயப்படாத கவலைப்படாத, நான் உன்னை நல்லா பார்த்துப்பேம்மா, கிருஷுக்கும் பக்கத்தில் ஸ்கூல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், இங்கே ஓனர் வந்து கேட்டாருன்னா என் வீட்டுக்காரரு துபாயில் இருக்காருன்னு சொல்லிடு, மாற்றி எங்கேயாவது வேற ஊரை சொல்லிடாதம்மா, ஏற்கனவே வீடை கொடுக்கும்போதே சொன்னார், நிறைய பேர் இப்படி தான் பொய் சொல்லிட்டு வராங்க அப்படின்னு என்னை நம்ப கூட மறுத்தார், இந்த வீடே கிடைக்காம கூட போயிருக்கோம், ஆனால் நான் பொய் சொல்லி தான் இந்த வீடையே வாங்கியிருக்கேன், அதனால் நீயும் அதே சொல்லிடுமா, நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்ற விஷயத்த அவர்கிட்ட சொல்லிடாத, பார்த்து இருமா, கிருஷியும் நல்லபடியாக பார்த்துக்கோ, அப்பப்போ நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி பார்த்த அந்த புது வீட்டில் அவங்க அம்மாவையும் கிருஷியையும் கூட்டிகிட்டு வந்து விட்டுறாங்க. இப்போ கிருஷ் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கான். ஏன்னா எப்பயுமே தூரமாக இருந்த என் அம்மா இப்போ ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க. எனக்கு எப்போல்லாம் பார்க்கணுன்னு தோணுதோ அம்மா சீக்கிரமாக என்னை வந்து பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இனி கொஞ்ச நாள் போச்சுன்னா அம்மா எங்கே இருக்காங்களோ அங்கேயே என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு வேற சொல்லியிருக்காங்கல்லன்னு சொல்லி இங்கே ரோஹிணி அடிக்கடி கிருஷை பார்க்க போகிறதால கிருஷும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கான். கிருஷிக்குன்னு ஒரு புது ஸ்கூலை வந்து அங்கே பார்த்து வச்சதால அந்த ஸ்கூல்லையே போய் கிருஷ் படிச்சுட்டு இங்கே வந்து பக்கத்துலேயே வீடு இருக்கிறதுனால அவனே வந்துடுறான். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்குது. இங்கே ரோஹிணியும் பார்லரில் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது தன்னுடைய அம்மாவை பார்க்கவும் கிருஷை பார்க்கறதுக்காகவும் அடிக்கடி அந்த வாடகை வீட்டுக்கு போயிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாகவே கிருஷை பார்த்துக்கிறாங்க. இப்படி ரோஹிணியும் கிருஷும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து ரோஹிணியோட அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க. நான் என்னவோ நினச்சேன் ரோஹிணி, நீ இப்படியே கிருஷை பார்த்துக்காம பொறுப்பே இல்லாமல் இருக்கிறதுனால பேசாமல் கிருஷை முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் கூட கொடுத்து வளர்க்க சொல்லிடலான்னு கூட நினச்சேன். ஆனால் இப்போ தான் நீ பொறுப்பாக இருக்கிறதுனால எனக்கு உன் மேலே நம்பிக்கை வந்திருக்கு. எனக்கு ஏதாவது ஆயிட்டாலும் கிருஷை நீ நல்லா பார்த்துப்பேன்னு உன் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணியோட அம்மா. இங்கே முத்துவும் மீனாவும் எப்படியாவது மாடியில் வீடு கட்டிடணும்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை நல்லபடியாக பார்த்துட்ருக்காங்க. இங்கே முத்துவும் மீனா கிட்ட சொல்லிட்டு சவாரிக்கு கிளம்புறாரு. அவருக்கு ஒரு சவாரி வருது. உடனே அங்கே வேக வேகமாக போகிறாரு முத்து. இங்கே கிருஷும் கிருஷோட பாட்டியும் இருக்கிற அந்த வாடகை வீட்டு ஓனர் தான் அந்த முத்துவோட காரில் சவாரிக்காக புக் பண்ணியிருக்காரு. இங்கே முத்துவும் சரி அவரை கூட்டிகிட்டு அவர் வீட்டில் கொண்டு போய் விட சொல்கிறாருன்ட்டு தன்னுடைய சவாரியை ஏற்றிக்கிட்டு காரில் போயிட்டு இருக்காரு. ஆமாம் சார், நீங்கள் இங்கேருந்து இவ்வளோ தூரம் போக வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நான் என்னவோ இங்கே சிட்டிக்குள்ளே தான் இருக்கேன், ஆனால் என்னுடைய வீடு எல்லாமே வாடகை வீடெல்லாம் கொஞ்சம் தூரமாக இருக்குது. மாதம் மாதம் வாடகை வாங்குறதுக்காக போவேன், எப்பயுமே என்னுடைய காரில் தான் போவேன். இன்றைக்கி என் டிரைவர் வரலை, அதனால தான்ப்பா காரை புக் பண்ணி போகிறேன்னு சொல்ல. இங்கே முத்துவுக்கு தெரியாது கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் இருக்கிற வீட்டு ஓனர் தான் இவருன்னுட்டு. இங்கே முத்துவும் தன்னுடைய சவாரி கொஞ்சம் தூரமாக தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசிக்கிட்டே போகிறாரு. கொஞ்சம் தூரம் கழிச்சு இங்கே முத்து கேட்குறாரு, சார் இதுதான் உங்கள் வீடா சார் அப்படின்னு கேட்க, ஆமாப்பா இதெல்லாம் என்னுடைய வாடகை வீடு தான், மாதம் மாதம் வாடகை வாங்குறதுக்காக இங்கே வருவேன், அப்புறம் இவங்களை வந்து நான் எந்த விதமான தொந்தரவும் தரவே மாட்டேன்னு சொல்ல, இங்கே முத்துவும் சரி சார் நீங்கள் போய் வாடகை வாங்கிட்டு வாங்க, நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு வெளியில் நிற்கிறாரு. அந்த சமயம் பார்த்தா இங்கே வீட்டு ஓனர் அங்கே போய் ரோஹிணியோட அம்மாவை வந்து கூப்பிட்றாரு. ஏம்மா வீட்டு வாடகை வாங்குறதுக்காக ஓனர் வந்திருக்கேம்மான்னு சொல்ல இங்கே கிருஷும் கிருஷோட பாட்டியும் வந்து நிற்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத முத்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, இங்கே அவங்க என்னவோ பக்கத்து ஊரில் தானே இருந்தாங்க, ஆனால் கிருஷோட பாட்டியும் கிருஷும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வீடெல்லாம் மாற்றிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ரோஹிணி, வர சார் நானே வந்து பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேருந்து வந்து ஓனருக்கு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இங்கே ரோஹிணி, ரோஹிணியோட அம்மா, கிறிஷ் 3 பேரும் ஒன்றா இருக்கிறத இங்கே முத்து பார்த்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் பேரதிர்ச்சி அடைஞ்ச முத்து என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலையே, இந்த ரோஹிணி என்னவோ பார்லருக்கு போய் நல்லா வேலை பார்க்குறான்னு பார்த்தா இங்கே வந்து இவங்க கூட என்ன செஞ்சிட்ருக்காங்க? ஆமாம், அவங்க வீடெல்லாம் மாற்றிட்டு இங்கே வந்துட்டாங்களா? அப்போ ரோஹிணிக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம், ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு உடனே அங்கே போகிறாரு முத்து. ஏன்னா என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும்னா, ரோஹிணியை பற்றின உண்மை தெரிஞ்சுக்கணுன்னா எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் கேள்வி கேட்கணும். நாம் மட்டும் உண்மையை வீட்டில் போய் சொன்னோன்னா இந்த ரோஹிணி இது உண்மையே கிடையாது அப்படின்னு எப்பயும் போல் பிளேட்டெல்லாம் திருப்பி போட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு நல்லா பொய் சொல்லிடுவா அப்படின்னு நினச்ச முத்துவும் அங்கே போய் நிற்கிறாரு. முத்துவை பார்த்த அங்கே ரோஹிணி, ரோஹிணியோட அம்மா, கிருஷ்ணன் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே ரோஹிணி என்ன பண்ணனே தெரியலேன்ற மாதிரி முழிச்சிட்ருக்கு. அங்கே நின்றுட்டு இருந்த ஓனரும், ஏன்பா தம்பி உன்னை அங்கே தானேப்பா இருக்க சொன்னேன், நீ போய் அங்கே இரு தம்பி, நான் பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், அப்புறமா நம்ம காரில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் ரோஹிணிக்கு தெரிய வருது. அப்போ நம்ம வீட்டு ஓனரு முத்துவோட காரில் தான் வந்திருக்காரு போல, அதனால தான் முத்துவுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க ரோஹிணி. உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, ஏம்மா பார்லலம்மா, பார்லருக்கு போகாமல் இவங்க கூட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாம், இவங்க பக்கத்து ஊரில் தானே இருந்தாங்க, கிருஷை கூட நான் நம்ம வீடு கூட்டிகிட்டு வரணும்லாம் யோசனை பண்ணிட்டு இருந்தேனே, இங்கே என்ன பண்ணுறீங்க? கிருஷும் கிருஷோட பாட்டியும் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தப்ப கூட இவங்க யாருனே தெரியாதுன்னு பேசாமல் ஒதுங்கி நின்ன நீங்கள் இவங்க கூட இப்போ என்ன பண்ணுறீங்க? இவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்க அங்கே இருந்த வீட்டு ஓனரும், என்னப்பா தம்பி பேசிகிட்டு இருக்க, இந்த பொண்ணு தான் வீட்டு வாடகைக்காக வாடகை வீடை பார்க்கறதுக்காக வந்தாங்க, இந்த பொண்ணோட அம்மா தான் இவங்க, இந்த பொண்ணோட பையன்தான், இவங்களோட வீட்டுக்காரர் ஏதோ துபாயில் இருக்காராமே, அதனால் இவங்க 3 பேரும் தான் இந்த வீட்டில் வாடகைக்கு இருக்காங்கன்னு அவரும் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே வீட்டு ஓனர் உண்மையை சொன்னதை கேட்ட உடனே முத்து ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்ன பார்லலம்மா, உங்கள் வீட்டுக்காரர் மனோஜ் நம்ம ஊரில் நம்ம வீட்டில் தானே இருக்காரு, அப்படி இருக்கும்போது ஏதோ துபாயில் இருக்காருன்னு சொல்கிறாங்க, கிறிஷ் உங்களோட பையனா? அப்போ கிறிஷோட பாட்டி தான் உங்கள் அம்மாவா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே ரோஹிணிக்கு என்ன பதில் சொல்லனே தெரியல. ஏன்னா ஓனர் மூலமாக முத்துவுக்கு எப்படியோ உண்மை தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இங்கே ஓனர் என்னடானா நம்மளையே பார்த்து முறைக்கிறாரு, இன்னொரு பக்கம் முத்து வேற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு, என்ன சொல்லி சமாளிக்கன்னு ஒன்றுமே தெரியலையேன்னு சொல்லிட்டு பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோஹிணி. இங்கே ஓனரும் முத்துவை பார்த்து, ஏன்பா தம்பி இந்த பொண்ணை உனக்கு தெரியுமான்னு கேட்க, இவங்களா தெரியுமே பார்லல்லம்மா, என்னுடைய அண்ணனோட ஒய்ஃபு தான் இவங்க. என் அண்ணன் துபாயிலலாம் இல்லை, இங்கே பக்கத்தில் தான் பெரிய ஷோரூமோட ஓனராக இருக்கான். ஆமாம், உங்களுக்கு அம்மா இருக்கா? அப்போ கிறிஸ்தா உங்களுடைய பையன்ற உண்மையை எதுக்காக மறைச்சிங்கன்னு சொல்லி இங்கே முத்து ஓனர் முன்னாடியே கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே பதில் பேசவே முடியாமல் நிற்கிறாங்க ரோஹிணி. இதுக்கிடையில் ரோஹிணியோட அம்மா அழுதுகிட்டே முத்துக்கிட்ட, தம்பி உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலேயும் உண்மையை மறைச்சா ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரோஹிணி தான் என்னுடைய பொண்ணு, இந்த என்னுடைய பேரன் கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன். இந்த உண்மையை மறைச்சு தான் மனோஜ் உங்கள் அண்ணனையே கல்யாணம் பண்ணியிருக்கா என் பொண்ணு.
ஆனால் உங்களுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. தயவு செஞ்சு என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு இந்த உண்மையை வீட்டில் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க தம்பின்னு சொல்லி கை கூப்பி இங்கே ரோஹிணியோட அம்மா முத்து முன்னாடி நின்று ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே முத்துவுக்கு ஒன்றுமே பேச முடியல. இந்த ரோஹிணி ஏற்கனவே கல்யாணமாகி அவளுக்கு ஒரு பையன் இருந்திருக்கு. அதுவும் கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன்ற உண்மையை மறைச்சி இப்படி எங்கள் அண்ணன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்ய கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அப்பா மலேசியாவில் இருக்காரு, மாமா பக்கத்து ஊரில் இருக்காரு, அவரும் மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனு, அப்படி இப்படின்னு சொல்லி என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்கா. இவளை போய் எங்கள் அம்மா நம்பிட்டு இருக்காங்களே. இதுக்கடையில் ரோஹிணியோட அம்மா வேற இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்கிறாங்களே. இப்போ என்ன செய்யறது? இந்த உண்மையை வீட்டில் சொன்னால் உடனே பிரச்சனை வரும். ரோஹிணி கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் வர வேண்டிய நிலைமைக்கு கூட எங்கள் அம்மா கொண்டு வந்தாலும் விட்டுருவாங்க. ஆனால் இப்படி இந்த ரோஹிணி பொய் சொல்லியிருக்காங்க. இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தாலும் தப்பு, சொன்னாலும் பெரிய பிரச்சனை வந்துடும். என்ன பண்ணன்னு தெரியலையே. உண்மையை கண்டுபிடிச்சாலும் அதை சொல்ல முடியாத நிலமையிலலாம் இருக்கேன்னு சொல்லி இங்கே ரோஹிணியோட அம்மா முத்து முன்னாடி நின்று ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறதுனால அவங்க பேச்சை மீறி எப்படி உண்மையை சொல்ல அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழப்பத்தில் கண்கலங்கி போய் நிற்கிறாரு முத்து. இங்கே முத்து கிருஷ்ண பார்க்குறாரு. இப்படிப்பட்ட ஒரு பையன் இருக்கும்போது தனக்கு தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு ஒரு கல்யாணத்தை வேற பண்ணி ஒரு குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கா இந்த ரோஹிணி அப்படின்னு ரொம்ப கோவமா இருந்த முத்துவும் ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தேவையா? உங்களுக்காக ஒரு குடும்பமே இருக்கு, அம்மா இருக்காங்க, பையன் இருக்கும்போது அம்மாவே இல்லைன்னு எதுக்காக பொய் சொல்லி நடிக்கணும் நீங்க? எங்கள் அம்மாவை மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்திருக்கீங்க. இந்த விஷயம் மனோஜுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தெரிஞ்சா உங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியும்ல. அப்படி இருந்தும் உங்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு வாழ்க்கை மேலே உள்ள ஆசையில் பையனை இப்படி ஒதுக்கி வச்சிருந்துருக்கீங்களே இத்தனை நாள். ஒரு தாய் பாசம்னா என்னன்னே காட்டாமல் கிறிஷை இப்படி ஒதுக்கி வைக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்ததுன்னே தெரியல ரோஹிணி. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிக்கிட்டு இதில் மீனாவை வேற எப்படியெல்லாம் ஏளனமாக பேசுனீங்க. ஏதோ நீங்கள் உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு. ஆமாம், உங்கள் அப்பா இல்லைல்ல, உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்கிறதா எதுக்காக போய் சொன்னீங்க? கூடவே இருக்கிற அம்மாவை வேற இல்லைன்னு எவ்வளோ பெரிய பொய் சொன்னது மொத்தமும் பொய் தான் போல. உங்களை போய் நம்புறாங்களே எங்கள் அம்மாவும் மனோஜும், அவங்கள சொல்லணும். நானும் மீனாவும் உங்கள் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டே தான் இருந்தோம், ஏதோ ஒரு உண்மையை நீங்கள் மறைக்கிறீங்கன்னுட்டு. ஆனால் இப்படி இவ்வளோ சீக்கிரமாக உங்களை பற்றின உண்மை எனக்கு தெரிய வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக ரோஹிணியை திட்டிக்கிட்டே இருக்க, அதுக்கு ரோஹிணியும் நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், என்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையணுன்றதுக்காக தான் எனக்குன்னு ஒரு குடும்பமே இல்லைன்னு சொல்லி என்னுடைய அப்பாவும் பெரிய பணக்காரன்னு போய் சொன்னேன். ஆனால் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னை மன்னிச்சிருங்க முத்து, உங்களையும் மீனாவையும் எவ்வளவோ ஏளனமாக பேசியிருக்கேன். இப்படி உங்கள் முன்னாடி நான் நிற்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னை பற்றின உண்மை உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இந்த விஷயத்தை அத்தைக்கிட்டேயோ மனோஜ்கிட்டயோ தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. எந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு என்னை பற்றின உண்மை எல்லாத்தையுமே மறைச்சனோ, நீங்கள் போய் இந்த உண்மை எல்லாத்தையும் சொன்னால் கண்டிப்பாக மனோஜ் கூட நான் சந்தோஷமாக வாழவே முடியாது. இந்த உண்மையை யார்கிட்டையுமே சொல்லிடாதீங்கன்னு சொல்லி ரோஹிணி, ரோஹிணியோட அம்மாவும் முத்து முன்னாடி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்காரு முத்து. இந்த ரோஹிணியால் எந்த தப்புமே செய்யாத கிரிஷும் கண் கலங்கி போய் நிற்கிறத பார்த்து முத்துவும் பதில் பேசாம கண் கலங்கி போய் நிற்கிறாரு.